என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று என்னால் வீடியோ போடாததற்கு பல காரணங்கள் இருந்தாலும் வருகின்ற ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி நாம் நடத்த இருக்கிற அந்த பாபாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அதற்கு திருமண மண்டபத்தை தேடி கண்டுபிடிப்பதற்காக எனது நேரத்தை செலவிட வேண்டிய சூழ்நிலையில் இருந்தேன். இன்றும் அதற்காக செலவிட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறேன். ஏனென்றால் இன்று ஒரு நாள் எனக்கு விடுமுறை. எனவே அந்த நேரத்தில் அந்த திருமண மண்டபத்தை தேடுவதற்கான நேரத்தை செலவிடுகிறேன். காரணம், பலர் வந்து போகும்படியும் அவர்களுக்கு பேருந்து நிலையம் அருகில் இருந்தால் ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா பலர் வெளியிலிருந்து வருவார்கள். அவர்கள் இறங்கியவுடன் தேடாமல் நேரடியாக அந்த மண்டபத்திற்கு வருவது போல் இருந்தால் நன்றாக இருக்கும் என்ற எண்ணத்தில் எல்லோரும் வந்து போகக்கூடிய இடத்தில் திருமண மண்டபத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக பாபா அது சரியாக எனக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஒரு சில திருமண மண்டபத்தில் போய் கேட்டால் அவர்கள் சொல்லும் வாடகையை நினைத்தால் உண்மை தலை சுற்றுகிறது. அந்த பணம் இருந்தால் உண்மையிலே அந்த நிகழ்ச்சியை முடித்து விடுவேன். அவ்வளவு வாடகைக்கு மட்டுமே அவ்வளவு கேட்கிறார்கள். எனவே நம்முடைய பட்ஜெட்டுக்கு ஏற்றாற்போல் மிக எளிமையான முறையில் மிக அழகாகவும் இருக்க வேண்டும் என்றதால் பாபா கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் இன்றும் என்னுடைய அந்த தேடுதல் பயணம் இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பாபாவின் ஆசீர்வாதத்தால் அது கண்டிப்பாக நடைபெறும். பாபாவுக்கு உணவு அளித்தவர்கள் யார் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். பாபா வாழ்ந்த காலத்தில் பாயாஜி பாயை யாரும் மறக்க முடியாது. பாயாஜி பாய் சேவை மிகப்பெரிய சேவை. அவர்களுடைய சேவையை நாம் ஒருவரில் சொல்ல முடியாது. ஏனென்றால் பாபா நாம் கடவுளாகவும் அல்லது பெரிய வைத்து சக்திகளை காமிக்கும் போதுதான் அவரை தேடி எல்லோரும் வந்தார்கள். ஆனால் பாயாஜி பாய் அம்மா மட்டும் பாபா வந்து அந்த சீரடியில் அமர்ந்தவுடனே அவர் முகத்தை கண்டு அவர் ஒரு மிகப்பெரிய தெய்வீக சக்தி கொண்டவர் என்பதை உணர்ந்தவர்கள். எனவே பாபா எங்கு சென்றாலும் இவர் தேடிக்கொண்டு உணவை கொண்டு சென்று பாபாவுக்கு உணவு கொடுத்து வந்த வழக்கத்தை கொண்டிருப்பவர். பாபா ஊருக்கெல்லாம் உணவு கொடுத்தாலும் பாபாவுக்கு உணவு கொடுத்தவர் பாயாஜி பாய். எனவே அவருடைய சேவைகளை நாம் பாபாவை விட நான் அதிகமாக மதிக்கக்கூடியவர்கள் பாயாஜி பாய். ஏன்னா பாபாவுக்கே உணவு கொடுத்தவர்கள் என்றே நினைத்து பாருங்கள். எவ்வளவு பெரிய அந்த உணவு அளிப்பதை ஏற்றுக்கொண்டு சிரமம் பார்க்காம சுற்றி இருக்கிறார்கள். பாபா ஏதோ ஒரு இடத்தில் உட்கார்ந்து இருக்க மாட்டார். அவர் திடீரென்று காட்டுக்கு சென்று விடுவார், அல்லது மலை ஓரமாக சென்று விடுவார்கள். ஆனாலும் இவர்கள் அந்த வெயில் காலத்தில் கூடையில் சுமந்து கொண்டு பாபா எங்கே இருக்கிறார் என்று தேடி அவரிடம் சாப்பிட உணவு கொடுத்து வற்புறுத்தி சாப்பிட கொடுப்பார்கள். உண்மையில் பாயாஜி பாயின் சேவையை நாம் அளவிட முடியாதது. ஒருவர் கடவுளாக மாறும்போது அவர்களுக்கு சேவை செய்வது மிக எளிது. அவர் கடவுளாக தெரியாத போது அவருக்கு சேவை செய்வது மிக குறைவு. ஏனென்றால் சீரடியில் இருந்த மக்கள் அவரை பைத்தியக்காரன், பக்கிரி, பிச்சைக்காரர் என்று கூறிய போதும் இவற்றையெல்லாம் இல்லை, இவர் ஒரு தெய்வீக சக்தி கொண்டவர், இவர் ஒரு கடவுளாக மதிக்கக்கூடியவர் என்பதை பாயாஜிபாய் உணர்ந்திருந்த காரணத்தினாலே காடு மலை என்று தேடி தேடி அவர்களுக்கு உணவு கொடுத்தார். பாயாஜிபாயை பற்றி இப்போது நான் சொல்வதற்கு காரணம் இருக்கிறது. முதலில் அத்தியாயம் பாயாஜிபாயை பற்றி சீரடி அந்த சச்சரிதத்தில் இருக்கும் அத்தியாயம் 8 அதை நாம் படித்து விடுவோம். பிறகு அவர்களை பற்றி நாம் பிளவாக பேசிக்குவோம். தாத்தாய கோத பாட்டிலின் தாயார் பாயாஜி பாய் ஆவார். இவர் தினந்தோறும் மதியம் ரொட்டியும் காய்கறிகளும் அடங்கிய கூடைகளை தன் தலையில் வைத்து கொண்டு காடுகளுக்கு போவது வழக்கம். புதர் பூண்டுகளில் பல மைல் கணக்கில் அவ்வம்மையார் அலைந்து திரிந்து கேனப்பக்கிரியை கண்டுபிடித்து அவர் பாதத்தில் வீழ்ந்து அடக்கமாகவும் அசைவில்லாமலும் தியானத்திலும் அமைந்திருக்கும் அவர் முன்னால் இலையை விரித்து ரொட்டி, காய்கறிகள், மற்ற உணவுப் பொருள்கள் முதலியவற்றை அதன் மேல் வைத்து அவரை பலவந்தமாக உண்பித்தார். பாயாஜிபாயின் நம்பிக்கையும் சேவையும் வியத்தகு வியத்தகு உண்மையாகும். ஒவ்வொரு நாளும் அவர் காட்டில் மத்திய வேலைகளில் அலைந்து திரிந்து உணவை உண்ணும்படி பாபாவை வற்புறுத்தினார். அவருடைய சேவை உபாசனை, தவம் என்று எவ்வித பெயரிட்டு அதை நாம் அழைத்தாலும் இறுதி மூச்சு வரையிலும் பாபா அதை மறக்கவில்லை. அவர் செய்த சேவை முழுமையாக ஞாபகத்தில் கொண்ட பாபா அவரது மகனுக்கு அபாரமான அளவிற்கு உதவி செய்தார். தாய்க்கும் மகனுக்கும் அவர்களுக்கான கடவுளான பக்கிரியின் மீது பெருமளவு நம்பிக்கை கொண்டிருந்தது. பாபா அவர்களிடம் அடிக்கடி, ஆண்டித்தனமே உண்மையான பிரபுத்தன்மையாகும், ஏனெனில் அது எப்போதும் நிலைத்திருக்கிறது, புகழ்பெற்ற செல்வமெல்லாம் நிலையற்றவை என்று கூறுவார். சில ஆண்டுகளுக்கு பின்னால் பாபா காட்டுக்கு போவதை விட்டுவிட்டு கிராமத்திலேயே வசிக்கத் தொடங்கினார். தனது உணவை மசூதியிலேயே உட்கொள்ளத் தொடங்கினார். அதிலிருந்து பாயாஜி பாயின் காடுகளில் சுற்றி அலைவதையும் தொந்தரவுகளையும் முற்றும் பெற்றார். யோசனை செய்து பாருங்கள், அந்த காலத்தில் காடு மலைகளில் ஒரு பெண்மணி உணவை கொண்டு சென்று அவர் எங்கு இருப்பார் என்று தெரியாத நேரத்தில் அலைந்து திரிந்து அவரை உண்ண வைத்து அவருக்கு தேவையான உணவுகளையும் பணிவிடைகளையும் செய்து வந்த பெருமை பாயாஜி பாயை சேரும்.
பாயாஜிபாய் பாபா கூட இருந்தவர்களில் மிகவும் முக்கியமானவர்கள் என்பதையும் நான் உங்களோடு உணர்த்தி கொள்ள விரும்புகிறேன். சன் டிவிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள் பாயாஜிபாயின் சேவைகளையும். அதை போல மிகவும் கடினமாக உழைத்து பாபாவுக்காக சமைத்து கொண்டு சென்றவர். கடவுளாக இருக்கும்போது நாம் சமைத்து கொடுப்பது பெருமை அல்ல. அவர் கடவுள் என்று அறியாத போது, கேன பக்கிரி என்று அறிந்த போது அவரை தேடி கொடுத்தது மிகப்பெரிய வரமாகும். இது கடவுளோடு நெருங்கிய தொடர்பு இருப்பவர்களுக்கு மட்டுமே நாம் கடவுளை தெரிந்து கொள்ள முடியும் என்பதற்கு ஒரு உதாரணமாகும். இதை சொல்வதற்கு காரணம், நேற்று நான் வெளியே சென்று திருமண மண்டபத்தை பார்க்கும்போது எனக்கு வந்த போன் கால்களை எனது மனைவி சில நேரம் எடுத்து பேசுவார்கள். உண்மையில் என்னை விட பாபாவிடம் நெருக்கமாக இருப்பவர் என் மனைவி என்பதை நான் அறிவேன். காரணம், ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நான் அலுவலகம் சென்று வருவதற்கு நேரமாகும். அந்த நேரத்தில் பாபாவுக்கு அவர்கள் பாபாவை துடைப்பது, அவரை சுத்தம் செய்வது, அவருக்கு மாலை அணிவிப்பது என்று சகலமும் செய்து வைப்பார். இதில் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை என்ன என்றால், அன்னதானத்தை அவர் ஒருவரே செய்து கொண்டு முடித்துக் கொண்டிருப்பார். பாபாவுக்கு என்ன என்ன பிடிக்கும் என்பதையும் அறிந்து அதற்கேற்றாற்போல் அவர் அன்னதானத்தை தயார் செய்வார் ஒவ்வொரு வியாழக்கிழமையும். உண்மையில் அவர்களுக்கு எனக்கு திருமணமான புதிதில் அவர்கள் சமையல் தெரியாது, இப்போதும் சமையல் தெரியாது, ருசியாக சமைக்க தெரியாது. ஆனால் அன்னதானம் சாப்பிட்டு செல்லும் அனைத்து சாய் சகோதர சகோதரிகளும் உண்மையில் அன்னதானம் மிக அருமையாக இருக்கிறது என்று பெருமையாக சொல்வார்கள். நானும் விளையாட்டாக என் மனைவியிடம் கூறுவது, ஒரு நாளும் எனக்கு இவ்வாறு சுவையாக சமைத்து போடுவதில்லை, பாபாவுக்கு மட்டும் இவ்வாறு இவ்வளவு சுவையாக சமைத்து செய்கிறாய் என்று நான் கிண்டல் செய்வதும் உண்டு. இங்கு தொடர்ந்து வரும் சாய் பக்தர்களும் அவ்வாறு பேசுவது உண்டு. அவர்கள் சேவையை பாபாவே பாராட்டி இருக்கிறார். காரணம், நாங்கள் கடந்த சீரடி பயணத்தில் வியாழக்கிழமை அங்கு இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது என்பதை நீங்கள் அனைவரும் அறிந்தது. என் மனைவி எப்போதுமே வியாழக்கிழமை எப்போதும் பாபாவை துடைத்து அவர்களுக்கு வேண்டிய மலர் அலங்காரம் மாலை என்று அவர்கள் கையாலே போடுவது வழக்கம். சாவடிக்கு நீங்கள் சென்றிருந்தால், சீரடிக்கு சென்ற சாய் சகோதர சகோதரிகளுக்கு தெரியும், சாவடிக்கு சென்றால் பெண்களுக்கு தனி வரிசை, ஆண்களுக்கு தனி வரிசை. பெண்களுக்கு தனி வரிசை நின்றால் என் மனைவி, நான் ஆண்களுக்கான வரிசை நின்று கொண்டிருந்தேன். உள்ளே செல்லும் பொழுது காலை ஒரு 9:30 மணி இருக்கும். நான் ஆண்கள் வரிசை சென்று வெளியே வந்து விட்டேன். பெண்கள் வரிசையில் என் கூட வந்தவர்களும் அவர்கள் கூட சென்றிருக்கிறார்கள். அங்கே எல்லோரும் நின்றிருக்கும் போதும் அந்த சாவடி உள்ளே இருந்த ஒரு அந்த பாபாவுக்கு பணிவிடை செய்யும் அந்த குருக்கள் என் மனைவியை கூப்பிட்டு, சாய் இந்த மாலையை போடுங்கன்னு ஹிந்தியில சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மாலையை கையில கொடுத்து, கூட ஒரு துணியும் கொடுத்துருக்குறாங்க. கொடுத்து அந்த படத்தை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாலை போடுங்கம்மா சொன்னாங்க. என் மனைவி உண்மையிலேயே அப்போது கண்களில் கண்ணீர் வந்து விட்டது. காரணம், வியாழக்கிழமையானால் நான் கண்டிப்பாக பாபாவுக்கு அவரை சுத்தம் செய்து அவருக்கு மாலை அணிவித்து அழகு பார்ப்பேனே, என்னால் இன்றைக்கு என்னால் செய்ய முடியவில்லை, என் பாபா என்ன செய்வ என்ன வருத்தப்படுவாரோ என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டிருந்திருக்கிறார்கள். பாபா அந்த குறையும் நீக்கி அந்த நேரத்தில் அவரை கூப்பிட்டு பாபா படத்தை துடைத்து அந்த மாலையை போட வைத்தது அவர்கள் மிகப்பெரிய சந்தோஷம். வெளியே வந்து அழுதே விட்டார்கள். என்னுடன் வந்தவர்களுக்கு தெரியும் அந்த ஆனந்தமான அந்த நிகழ்ச்சி நடந்தது. பாபாவை துடைத்த துணியை இன்னும் அவர்கள் பாதுகாப்பாக கையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அது பாபாவை அவர்கள் தொட்டு துடைத்தது போல் உணர்ந்து அந்த வெள்ளை துணியை இப்போதும் அவர்கள் பாதுகாப்பாக கையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை கூற காரணம் என்னவென்றால், பாபா நாம் நினைப்பதை உடனடியாக செய்யக்கூடியவர். இந்த பதிவை போடுவதற்கு இன்னொரு ஒரு காரணம், என் மனைவி சில நேரங்களில் என்னுடைய தொலைபேசியை எடுத்தால் எதிரே பேசுபவர்கள் அவர்களிடம் தன்னுடைய குறைகளை சொல்வதற்கு தயக்கமாக இருக்கிறார்கள். ஏனென்றால் ஏதோ என்னிடம் சொன்னால் மட்டும் தீர்ந்துவிடும் என்ற நினைப்பு பலருக்கு இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த நினைப்பு உங்களுக்கு இருக்க வேண்டாம் என்பதற்காகவே போடுகிறேன். ஏனென்றால் என்னை விட ஒரு படி அவர்கள் மேலே இருப்பார்கள் என்றே நான் நினைக்கிறேன். என் மனைவி பாபாவுக்காக பணிவிடை செய்வதும் அவர்களுக்காக உணவு தயாரிப்பதும் பல நேரங்களில் நான் அவர்களை பாயாஜி பாயாகவே எண்ணுவேன். எனக்கு ஒரு பிரச்சனை என்றால் நான் முதலில் சொல்வது என் மனைவியிடம்தான். அவங்க சொல்ல, சாய்ராம் நீங்க வேண்டிங்கன்னா கண்டிப்பா நடக்கும் சாய், எனக்காக நீங்க வேண்டிங்க என்று நான் என்னுடைய வேண்டுதலை நான் என் மனைவியிடம் சொல்வது காரணம், நான் எனக்காக வேண்டினால் கண்டிப்பாக செய்ய மாட்டேன் என்று பாபா கூறிய காரணத்தால் என்னுடைய வேண்டுதலை அனைத்துமே என் மனைவி மூலமாகவே நிறைவேற்றி வருகிறேன். எனவே என்னுடைய போன் காலை எடுத்தால் அவர்களிடம் சொல்லுங்கள், அவர்கள் என்னை விடவும் சக்தி வாய்ந்தவர்கள் என்று நான் நினைத்துக் கொள்கிறேன். அதுவும் உண்மையாக இருக்கும். மேலும் அவர்கள் இப்போது பெண்களுக்கு என்று ஒரு யூடியூப்ல ஒரு சேனல் அவங்களே தொடங்கி இருக்கிறாங்க, பாபா டிவின்னு. சில விஷயங்கள் என்னிடம் பெண்கள் பேசுவதற்கு தயக்கம் இருக்கும். ஏனென்றால் சில அந்தரங்க விஷயங்களை என்னோடு பகிர்ந்து கொள்வதிலும் அவர்களுக்கு சில தயக்கங்கள் இருக்கும். என் மனைவியிடம் உங்களுடைய பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அவர்களிடம் தாராளமாக பேசுங்கள், அவர்கள் சரியான வழிகாட்டுவார்கள். ஏனென்றால் அவர்களோடு இருப்பது பாபா. கண்டிப்பாக உங்களுக்காக அவர்கள் வழிகாட்டுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. பாபா அதற்கான வழியை செய்வார் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது.
அதற்கு பாபா டிவி என்று அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் தினமும் பாபாவுடைய பொன்மொழிகளை அவர்கள் சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். அந்த யூடியூப் சேனலை பாருங்க. நீங்கள் அவர்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள் அல்லது பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், என்னோடு பேசுவதற்கு தயக்கமாக இருக்கிற விஷயங்களை நீங்கள் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் உங்களுக்கு சரியான விளக்கத்தை கொடுப்பார்கள். நான் என் மனைவியை பாயாஜி பாயாக எண்ணிக்கொண்டிருக்கிறேன். அது உண்மையில் அது உண்மைதான் என்பதையும் நான் உணர்வேன். எனவே நீங்கள் அவர்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய குறைகளை அவர்களோடு தெரிவியுங்கள். அவர்கள் உங்களுக்கான பதில்களை கூறுவார்கள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
சாய்பாபாவை பற்றிய அரிய தகவலை தெரிந்து கொள்ள இந்த சாய்பாபா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.